சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy Ambikapuram கம்பி கேட்டு அங்கே ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். கிழக்கு பார்த்த வீடு, 1500 சதுரடி இடம். ஒரு 900 சதுரத்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. 30 லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப விலை குறைக்க மாட்டாங்க. 29 லட்சத்துக்கு கீழே வர மாட்டாங்க. நல்லா சுற்றி வந்து காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. வீடு கட்டி எப்படியும் ஒரு 10 வருஷம் இருக்கும். பில்லர் போட்ட வீடு தான். நாலு பக்கம் காம்பவுண்டு சுவர் இருக்குது. சூப்பரான வீடு தான். கொஞ்சம் புதுப்பிச்சோம்னா நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் வீடு. நம்ம என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே போகிறோம். 900 ஸ்கொயர் ஃபீட்டில் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பு நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, போர் இருக்குது, காவேரி வாட்டர் இருக்குது. ஒரு அழகான வீடு. நிச்சயமாக நேரில் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும். பட்ஜெட்டு ரொம்ப கம்மி. ஆயில் மில் அம்பிகாபுரம் கம்பி கேட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பரமசன் தெருவுன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது இந்த வீடு.